மேட் மூலிகை குடிநீர். சாதாரண நீரை மூலிகை நீராக மாற்றுவது எப்படி என்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் நிறைய மூலிகையை பற்றி படித்து வைத்திருக்கிறோம், தெரிந்து வைத்திருக்கிறோம். அவைகளை நாம் சாப்பிடும் பொழுது நமக்கு மூலிகை சத்துக்கள் கிடைக்கும் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் நீர் அருந்தும் பொழுது, சாப்பிடும் பொழுது மூலிகைகளை சேர்த்துக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. எனவே நாம் ஃபுட் சப்ளிமெண்ட் என்ற ஒரு முறைக்கு வியாபாரிகளால் உந்தப்பட்டு நாம் ஃபுட் சப்ளிமெண்ட் சாப்பிடுவதற்கு தயாராகி விடுகிறோம். கண்டிப்பாக தயவு செய்து எந்த ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டையும் சாப்பிடாதீர்கள். எல்லாமே கெமிக்கல். கண்டிப்பாக அது உடலுக்கு நல்ல காரியம் செய்யவே செய்யாது. அதற்கு பதிலாக நாம் குடிக்கும் தண்ணீரில் மூலிகைகளை கலந்து பருகும் பொழுது நமக்கு கண்டிப்பாக மூலிகை சத்துக்கள் கிடைக்கும். எனவே நாம் இன்று மேட் எம்ஏடி மேட் மூலிகை குடிநீர் என்ற ஒரு குடிநீரை தயாரிக்கும் முறையை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது இதற்காக நாம் ஒரு முப்பது மூலிகைகளை நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன். இந்த மூலிகைகள் அனைத்தும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நான் இப்பொழுது அந்த முப்பது மூலிகைகளை வரிசைப்படுத்தி கூறியிருக்கிறேன். எனவே அதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த முப்பது மூலிகைகளும் நமக்கு தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த முப்பது மூலிகைகளை நாம் மூலிகை தண்ணீருக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இந்த முப்பதும் தேவையில்லை. இந்த மூலிகைகளில் எந்தெந்த மூலிகைகள் உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை நீங்கள் பயன்படுத்தினால் போதும். இந்த மூலிகைகள் அருகில் உள்ள நாட்டு மருந்து கடை மற்றும் மளிகை கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் ஏதாவது சில மூலிகைகள் கிடைக்கவிட்டால் பரவாயில்லை, இருப்பதை வைத்து நாம் மூலிகை நீர் தயார் செய்து கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் கூறப்போகும் மூலிகைகள் பல மூலிகைகள் நமது சமையல் ரூமில் கூட இருக்கலாம். ஒன்று, அருகம்புல் அல்லது அருகம்புல் பொடி பாதி டீஸ்பூன். இரண்டு, வெட்டி வேர் இரண்டு கிராம். மூன்று, தேத்தான் கொட்டை இரண்டு கொட்டை நசுக்கி பயன்படுத்த வேண்டும். நான்கு, சித்தரத்தை இரண்டு கிராம் நசுக்கி பயன்படுத்த வேண்டும். ஐந்து, கருஞ்சீரகம் இரண்டு கிராம் நசுக்கி பயன்படுத்த வேண்டும். ஆறு, சுக்கு இரண்டு கிராம் நசுக்கி பயன்படுத்த வேண்டும். ஏழு, நெல்லிக்காய் பெரியது கொட்டை நீக்கப்பட்டது பாதி பயன்படுத்தலாம். எட்டு, அதிமதுரம் இரண்டு கிராம் நசுக்கி பயன்படுத்தலாம். ஒன்பது, நன்னாரி வேர் நசுக்கி பயன்படுத்தலாம் இரண்டு கிராம். பத்து, வால்மிளகு நசுக்கி பயன்படுத்த வேண்டும் இரண்டு கிராம். பதினொன்று, பச்சை கற்பூரம் தேவையான அளவு. பன்னெண்டு, லவங்கம் நசுக்கி மூன்று பூ. பதிமூணு, கருந்துளசி இதை கசக்கி பயன்படுத்த வேண்டும் ஆறு இலைகள். பதினான்கு, வெள்ளை துளசி இதை கசக்கி பயன்படுத்த வேண்டும் ஆறு இலைகள். பதினைந்து, கற்பூரவல்லி கசக்கி பயன்படுத்த வேண்டும் நான்கு இலைகள். பதினாறு, மருதம்பட்டை நசுக்கி பயன்படுத்த வேண்டும் இரண்டு கிராம். இந்து உப்பு நசுக்கி பயன்படுத்த வேண்டும் இரண்டு கிராம்.
பதினெட்டு மூங்கில் உப்பு நசிக்கு பயன்படுத்த வேண்டும் ஒரு கிராம். பத்தொன்பது கடுக்காய் கொட்டை நீக்கப்பட்டது ஒரு கிராம். இருபது அரிசி திப்பிலி நசிக்கு பயன்படுத்த வேண்டும் அரை கிராம். இருபத்தி ஒன்னு கடல் பாசி அரை கிராம். இருபத்தி ரெண்டு அமுக்கராங்கிழங்கு, அதாவது அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க, இதை நசிக்கு பயன்படுத்தணும் ரெண்டு கிராம். அரச மர விதை இரண்டு கிராம். இருபத்தி நாலு வில்வ இலை கசக்கி பயன்படுத்தணும் அஞ்சு இலை. இருபத்தஞ்சு கொட்டப்பாக்கு நசிக்கு பயன்படுத்தணும் அரை கிராம். இருபத்தி ஆறு வெந்தயம் அரை கிராம். இருபத்தி ஏழு சோம்பு அரை கிராம். இருபத்தெட்டு சுக்கு இடித்து பயன்படுத்தணும் அரை கிராம். இருபத்தி ஒன்பது லவங்கம் இடித்து பயன்படுத்தணும் அரை கிராம். முப்பது சீரகம் இடித்து பயன்படுத்தணும் அரை கிராம். இப்ப சொன்ன முப்பது மூலிகைகளை நாம சொன்ன மாதிரி சில மூலிகைகள் கசக்கி பயன்படுத்தணும், சில மூலிகைகள் இடிச்சு பயன்படுத்தணும். நாம சொன்ன அளவுக்கு தயார் செஞ்சுக்கலாம். இந்த முப்பது மூலிகைகளும் நான் மீண்டும் கூறுகிறேன், இந்த முப்பது மூலிகைகளும் வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த முப்பது மூலிகைகளை பயன்படுத்தலாம். இதில் எது எது கிடைக்கிறதோ அது வாங்கினால் போதும். அடுத்தது நமக்கு ஒரு மூன்று பருத்தி துணி தேவைப்படுகிறது. அதன் அளவு சுமாராக இருபது சென்டிமீட்டருக்கு இருபது சென்டிமீட்டர் இருக்கலாம், அல்லது ஒரு அடி அகலம் ஒரு அடி நீளம் உள்ள வெள்ளை நிற பருத்தி துணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தம் மூன்று துணி நமக்கு தேவைப்படும். மேலே கூறப்பட்ட இந்த முப்பது மூலிகைகளில் ஏதாவது ஒரு ஐந்து மூலிகைகளை ஒவ்வொரு நாள் பயன்படுத்தலாம். ஏற்கனவே கூறியது போல எந்த மூலிகையை கசக்கி எந்த மூலிகையை இடித்து என்பதை தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். வெள்ளை கலர் பருத்தி துணியில் ஏதாவது ஒரு ஐந்து மூலிகைகளை உள்ளே வைத்து கிளி போல கட்டிக்கொள்ளுங்கள், அதாவது மூட்டை போல கட்டிக்கொள் கட்டிக்கொள்ளுங்கள். நாம் தோசையை சுடும் பொழுது ஒரு சிறு துணியில் கட்டி அதில் எண்ணெய் தேர்ப்போம் அல்லவா, அந்த மாதிரி கட்டிக்கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் நூல் போட்டு கட்டிக்கொள்ளலாம். நூலில் கட்டி அதை குடிக்கும் தண்ணீரில் தொங்க விட வேண்டும். நாம் குடிப்பதற்காக குடம், தவளை, தொட்டி போன்றவற்றை பயன்படுத்துகிறோம். குடிக்கும் தண்ணீர் உள்ள அந்த பாத்திரத்தில் வெள்ளை துணியில் மூலிகைகளை உள்ளே வைத்து நூல் போட்டு கட்டி அதை நாம் தொங்க விட வேண்டும். ஒரு மணி நேரத்தில் துணிக்கு உள்ளே இருக்கும் மூலிகையில் சத்து தண்ணீரில் இறங்கிவிடும். எனவே நாம் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது அதில் நாம் கலந்த மூலிகை சத்துக்கள் தண்ணீரில் நமக்கு உடலுக்கு செல்கிறது. காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக இந்த காரியத்தை செய்துவிட வேண்டும். மூலிகை கட்டப்பட்ட அந்த மூட்டையை அதிக அதிகபட்சம் பத்து மணி நேரத்திற்கு பயன்படுத்தலாம், அதற்கு மேல் பயன்படுத்த வேண்டாம். காலையில் மூட்டையை தண்ணீரில் தொங்க விடுங்கள். இரவு மூட்டையை எடுத்து அதில் உள்ள மூலிகையை நாம் தூக்கி எறிந்து விடலாம். இரவில் மூலிகையை தண்ணீருக்குள் வைக்க வேண்டாம். காலையில் மூலிகை கட்டை தண்ணீருக்குள் வைத்தால் இரவு வெளியே எடுத்து விட வேண்டும். அந்த துணியை நன்றாக கசக்கி துவைத்து அடுத்த நாள் வெயிலில் காய வைத்து விட வேண்டும். இரண்டாவது நாள் புது துணியை பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஏன் மூன்று துணிகள் நாம் தேவைப்படும் என்று கூறினோம் என்று. இப்படி முதல் நாள் காய வைத்த துணியை அடுத்த நாள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தினமும் அந்த துணியை கசக்கி வெயிலில் காய வைக்கும் பொழுது நமக்கு ஆரோக்கியமான துணி கிடைக்கிறது. இதை போல் நாம் தண்ணீரில் மூலிகையை கலந்து குடிக்கும் பொழுது பல்வேறு விதமான வியாதிகள் நமக்கு குணமாகிறது. சர்வ ரோக நிவாரணியாக செயல்படுகிறது. இது மிகவும் சுலபமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது, இயற்கையானது, மூலிகை உள்ளது, கலப்படம் இல்லாதது. இது போன்ற தினமும் நாம் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதெல்லாம் நமக்கு மூலிகை தேவைப்படுகிறதோ அப்பொழுது நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மூலிகை தண்ணிக்கு, இந்த மூலிகை குடிநீருக்கு மேட் மூலிகை குடிநீர் ஏன் பெயர் வைத்திருக்கிறோம் என்றால், இதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்தவர் மகேந்திரன் என்ற ஒரு டெய்லர். அதனால் மகேந்திரன் அண்ட் டெய்லர்ஸ் என்ற பெயரில் இதை நாம் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இதற்கு உறுதுணையாக இருந்தவர் இவரது நண்பர் லட்சுமணன் என்பவர். இவரும் மலை மறைமலை நகர் என்ற ஒரு ஊரில் சென்னைக்கு அருகில் வசித்து வருகிறார். இந்த லட்சுமணன் என்பவர் பல வருடங்களாக மினரல் வாட்டர் அந்த ஊருக்கு சப்ளை செய்து வந்தார். சில வருடங்களுக்கு முன்னால் நமது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மினரல் வாட்டர் மூலமாக உடலுக்கு சத்துக்கள் சேருவதில்லை என்பதை புரிந்து கொண்டு தண்ணீர் சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்தார். அப்பொழுதுதான் இவரும், அதாவது லட்சுமணன் என்பவரும் மகேந்திரன் என்பவரும் இருவரும் ஆராய்ச்சி செய்து இந்த மூலிகை தண்ணீரை கண்டுபிடித்து இவர்கள் வீட்டிலும் நண்பர்களுக்கு நண்பர்களுக்கும் கற்றுக் கொடுத்து வருகிறார்கள். இந்த லட்சுமணன் என்பவர் மறைமலை அடிகள் மறைமலை நகரில் வசித்து வருகிறார். இவரது பெயர் பி லட்சுமணன். இவரது மனைவியின் பெயர் மிஸ்ஸஸ் எல் அமுதா. இரு குழந்தைகள் ஆனந்தன் அண்டு தனுஷ்யா. முகவரி முப்பத்தி ஆறு பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட், மறைமலை நகர், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட். இதில் உள்ள மூலிகை சம்பந்தமாக ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் அல்லது செய்முறை விளக்கம் தேவைப்பட்டால் நீங்கள் திரு லட்சுமணன் மற்றும் திரு மகேந்திரன் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் மேலும் விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு இந்தியாவின் தொலைபேசி எண் plus nine one nine five double zero three seven eight double four one அல்லது plus nine one nine five double zero three seven eight double four nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மூலிகை குடிநீர் குடிப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.